இறக்குமதி அரிசி விடுவிப்பு மீண்டும் ஆரம்பம். சுற்றுலா பயணிகளின் வருகையில் கணிசமான அதிகரிப்பு இரண்டு மில்லியனை கடந்தது. இரணைமடு குளநீரை ஏன் யாழ் மக்களுக்கு வழங்க முடியாது? அர்ச்சனா பகிரங்க கேள்வி. மீண்டும் அதிகரித்துள்ள எலிக்காய்ச்சல் அச்சுறுத்தல். நிறுத்தப்பட்டிருந்த இறக்குமதி அரிசி தொகை விடுவிப்பு இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கைக்கு அரிசியை இறக்குமதி செய்த வர்த்தகர்கள் இன்று காலை முதல் அரிசியை விடுவித்துக் கொள்ள முடியும் என சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சிவடி அருகொட தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் அரிசி பிரச்சினைக்கு தீர்வாக கடந்த டிசம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையில் தனியார் துறை வர்த்தகர்களுக்கு நேரடியாக அரிசியை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டதோடு அக்காலப்பகுதியில் அறுபத்தேழாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் அண்மையில் நடைபெற்ற அமைச்சரவையில் அரிசி இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் ஜனவரி பத்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டதுடன் அதற்கான வர்த்தகமானி அறிவித்தல் கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெளியிடப்பட்டது. இதன்படி இன்று முதல் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் அரிசி மீண்டும் விடுவிக்கப்படும் என சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்தின் ஊடாக அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட எழுநூற்றி எண்பது மெட்ரிக் டன் அரிசியின் முதலாவது தொகுதி நேற்று இரவு கொழும்பு துறைமுகத்தை வந்தடையவிருந்ததாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டார். அந்த அரிசி தொகை உடனடியாக சந்தைக்கு விடுவிக்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதி வரை இரண்டு மில்லியன் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளது. டிசம்பர் மாதத்தில் இதுவரை ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்ததுடன் அதன் தொகை முப்பத்தையாயிரத்தி நூற்றி முப்பத்தொண்டாகும். அடுத்தபடியாக ரஷ்யாவிலிருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தேழு சுற்றுலா பயணிகளும், இங்கிலாந்திலிருந்து பன்னிரண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும் டிசம்பர் மாதத்தில் இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ளனர். இந்த ஆண்டில் இந்தியாவிலிருந்து மூன்று லட்சத்தி தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பயணிகளும், இங்கிலாந்திலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி நான்கு பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பயணிகளும், சீனாவிலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இருநூற்றி அறுபத்தெட்டு பயணிகளும், பிரான்சில் இருந்து எண்பத்தாறாயிரத்தி நானூற்றி நாற்பது சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் சுமார் இரண்டு தசம் ஒரு மில்லியன் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருவார்கள் என இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இரணைமடு குளத்தில் இருந்து விவசாயத்திற்கு பயன்படும் நீருக்கு மேலதிகமாக வெளியேற்றப்படும் நீர் கொள்வனவினை யாழ் குடிநீர் திட்டத்திற்கு பயன்படுத்துவது தொடர்பிலான கோரிக்கை ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் முன்வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அர்ஜுனா, கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் முப்பத்தேழு கன அடி நீரை சேமித்து வைக்க முடியும். ஆனால் தற்போது இருபத்தி ஏழு கன அடி நீரே நிரப்பப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் யாழ் மாவட்டத்திற்கு மேலதிகமாக வெளியேறும் நீரினை ஏன் கொண்டு செல்வதற்கான சரியான திட்டம் வகுக்கப்படவில்லை. இதனை சரியான அளவில் பயன்படுத்துவதன் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு தேவையான நீரினை வழங்க முடியும். இதில் அதிக அரசியல் பின்புலங்கள் காணப்படுகின்றன. கிளிநொச்சியில் விவசாயம் செய்யாமல் யாழில் உள்ளவர்கள் உணவருந்த முடியாது. அதேபோல யாழில் குடிநீர் வசதி இல்லை என்ற காரணத்தினால் கிளிநொச்சியில் வந்து மக்கள் குடிபெயர முடியாது. இதன்போது அமைச்சருக்கு வேண்டுகோள் ஒன்றை முன்வைக்கின்றேன். இந்த நீர் விநியோக திட்டத்தில் எவ்வித அரசியல் லாபத்தையும் எதிர்பார்க்காமல் மக்களின் நலனுக்காக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார். யாழ்ப்பாணத்தை பாதித்துள்ள எலிக்காய்ச்சல் அச்சுறுத்தல் மீண்டும் அதிகரித்துள்ளதாக வடக்கில் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரே நாளில் மீண்டும் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நான்கு நோயாளிகள் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் உட்பட வடபகுதியில் எலிக்காய்ச்சலை ஒழிப்பதற்கு சுகாதார அதிகாரிகள் பல வேலை திட்டங்களை முன்னெடுத்த போதிலும் எலிக்காய்ச்சல் தொற்றின் அதிகரிப்பு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு பிராந்தியத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் எலிக்காய்ச்சலால் ஒன்பது நோயாளிகள் உயிரிழந்துள்ளதுடன் இருநூற்றி முப்பத்தி நான்கு பேர் இந்நோய்க்கு சிகிச்சை பெற்றுள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணம் மற்றும் வடக்கு பிராந்தியத்தில் எலிக்காய்ச்சல் தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் செயற்பாடுகள் இன்றும் இடம்பெற்று வருகின்றன. ஹபரண பொலனறுவ பிரதான வீதியில் முப்பத்தெட்டாவது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் நேற்று புதன்கிழமை இருபத்தைந்தாம் தேதி இரவு கெப்ரக வாகனம் ஒன்றில் எரிந்த நிலையில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஹபரணை மின்னேரியா வீதியில் பயணித்த நபரொருவர் கெப் வாகனம் ஒன்று தீப்பிடித்து எரிவதாக மின்னேரியா போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து மின்னேரியா போலீசார் எரிந்து கொண்டிருந்த கெப்ரக வாகனத்தை கண்டுபிடித்ததாக தெரிவித்தனர். கெப் வாகனம் கபரணை நோக்கி நிறுத்தப்பட்டிருந்ததோடு இரவு பத்து மணி அளவில் தீ பரவியதுடன் வாகனத்தில் சடலம் மட்டும் இருந்ததாகவும் மின்னேரியா போலீசார் தெரிவித்தனர். ஒருவர் கொலை செய்யப்பட்டு அவரது சடலத்தை வண்டியில் ஏற்றி கெப் வாகனத்தை இந்த பகுதிக்கு கொண்டு வந்து தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மின்னேரியா போலீசாரும் பொலனறுவை மாநகர சபையின் தீயணைப்பு திணைக்கள அதிகாரிகளும் வந்து பெரும் முயற்சியில் தீயை முழுமையாக அணைத்துள்ளனர். மேலும் தீப்பிடித்த கெப் வாகனம் கொழும்பு பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமானது என போலீசார் கண்டுபிடித்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.